டேய் மச்சான், எல்லாத்துக்கும் பயந்து சவர நீயே இந்த ப்ரொபோசல் மேட்டர்ல மட்டும் கெத்துன்னு காமிச்சிட்டடா.
ஏய்
டேய் மச்சான், இவன் ஆம்பளை நிரூபிக்க இன்னும் நேரம் இருக்குடா.
டேய்,
எல்லாம் ரெடியா இருக்கு, மாப்பிள்ள வந்தா மட்டும் போதும்.
இவனும் அதுக்கு தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
வா போருக்கு போவோம்.
போடா.
ஆசையில் ஏங்குற கிட்டவா.
ஆசையில் ஏங்குற கிட்டவா.
வெக்கப்படாம வாடா மாப்பிள.
ஹே இங்க பாரு, வந்துட்டான் பாரு உன் ஹீரோ.
இந்த மாதிரி நேரத்துல பெரியவங்க எல்லாம் சின்னவங்க காதுல ஏதோ ஒண்ணு சொல்லி அனுப்புவாங்க. அந்த வேலையை நாங்களே பண்ணிடுறோம். இந்த பாருமா ஆனா, நம்ம பையனுக்கு பேட்டிங் சரியா வராது. பெரிய மனுஷன் பண்ணி ஃபீல்டை புரிஞ்சுட்டு நீ தான் பவுலிங் பண்ணும். நம்ம பையன் மட்டும் பால் அடிச்சான்னு வச்சுக்க, கண்டிப்பா சிக்ஸர் தான்.
பழைய காமெடிலாம் கொஞ்சம் நிறுத்துறான். எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் நைட்ல சுத்தமா விருப்பம் இல்லை.
ஆ,
இப்ப என்ன நடந்துச்சு? என்ன வேணாலும் சொல்லிக்கோ, ஆனா ஃபர்ஸ்ட் நைட் மட்டும் வேணான்னு சொல்லாத. பாவம் இந்த புது மாப்பிள்ள கலர் கலரா எவ்வளவு கனவுகள் வச்சிருப்பான்.
எனக்கு பிடிக்கலன்னு அப்படிலாம் இல்லை. என் ஃபர்ஸ்ட் நைட் பத்தி நானும் நிறைய கனவெல்லாம் கண்டு வச்சிருக்கேன்.
பையனுக்கு ஃபியூஸ் போறதுக்குள்ள ஒரு நல்ல முடிவுக்கு வந்துருமா? அப்படியே கொஞ்சம் சீக்கிரம் சொல்லிடுமா.
எங்களுக்கு நடக்க போகிற ஃபர்ஸ்ட் நைட்டு என் லைஃப்ல எப்போவுமே மறக்கவே முடியாத மாதிரி ரொம்ப ஸ்வீட் மெமரியாக இருக்கணும். ஒரு ஹில் ஸ்டேஷனில், ஒரு ரெசார்ட்டில், அங்கே நீங்கள் எல்லாரும் என் கூட இருக்கணும். இப்போ நம்ம எங்கே போனாலும் நம்ம 6 பேரும் ஒன்றா தானே போயிட்டுருக்கோம். அதே மாதிரி நம்ம எல்லாரும் ஒன்றா போய் சேர்ந்து என்ஜாய் பண்ணணும். அப்படிப்பட்ட தருணத்தில் தான் என்னோட ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
ஆனா நீயும் ஆசையும்.
ஆ.
ஃபர்ஸ்ட் நைட் கப்பிள்ஸ் எப்பயுமே பிரைவசியை தான் விரும்புவாங்க. இதுல வேற நீ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ரெசார்ட்க்கு போய் ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடணும்னு சொல்ற. என்ன பொண்ணுடி நீ? இதுக்கு மாப்பிள்ளை என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
சொல்றதுக்கு என்ன இருக்கு? எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் அவ ஆசைப்பட்டு கேட்குறா. இவ்வளோ நாள் நம்ம எங்கே போனாலும் நம்ம எல்லாருமே ஒன்றா தான் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருப்போம். ஆசைப்பட்டு கேட்டா வாங்க எல்லாரும் ரெசார்ட்டை தேடி போவோம்.
டேய் ரெசார்ட்டுக்கெல்லாம் போற பாத்துடா.
கடைசியில நீ ஆசைப்பட்ட மாதிரியே நடக்க போகுதுல்ல?
ஹனிமூனுக்கு ரிசார்ட்டுக்கு போற இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
டேய் ஒரு நிமிஷம் வண்டியை நிறுத்து. டேய் காரை ஓரங்கிட்டு.
டேய், எதுக்குடா காரை நிறுத்த சொன்ன?
அங்க பாருடா சன்செட்டை, சூப்பரா இருக்குல்ல?
ஏண்டா என் ஃபர்ஸ்ட் நைட்டை விட உனக்கு சன்செட் தான் ரொம்ப முக்கியமா?
உன் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குடா. இப்போ நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கிட்டு நீ அமைதியா இருக்கணும், சரியா?
டேய், நீயாவது அவன்கிட்ட சொல்லலாம்ல.
என்னத்தடா சொல்றதுக்கு, அவன் நேச்சர் லவ்வரு, லவ்வரை விட்டு வருவானா? தெரிஞ்சு இப்படி கேக்குறியே. நம்ம ஃபிகர் எங்க போச்சு? ஓ அங்க.
மச்சி, உன் ஃபர்ஸ்ட் நைட் டவுட் தான்டா.
ம், டேய் வந்தன்னு வச்சுக்க, நில்றா.
ஏய்
டேய்,
ஆரோஹி,
சன்செட் எவ்வளோ அழகா இருக்குல்ல?
பொண்ணுங்க இருக்கும்போது வேற எந்த அழகை பத்தியும் பெருமையா பேசக்கூடாது.
சரி சரி, அங்க பாரு நம்ம பையனை. எங்க போனாலும் அவளை விட மாட்டான். ஏதாவது பேசி பேசி அவளை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கூட சும்மா விட மாட்டான். தனியா மாட்டிருக்கா, சும்மா விட்டுருவானா? கண்டிப்பா மடக்கிடுவான்.
சில்லுன்னு இருக்கிற பிளேஸ்ல, அதுவும் ஆள் இல்லாத இடத்துல, எதிரில் சூப்பரா ஒரு பொண்ணு இருந்தா பசங்களால எப்படி கண்ட்ரோலா இருக்க முடியும்? அதனாலதான் ஏதாவது பண்ணி இம்ப்ரெஸ் பண்ண பாக்குறானுங்க. சரி, நீ எப்படி?
மனசுக்குள்ள இருக்கிற அந்த காம எண்ணத்தை நீ தட்டி எழுப்பிட்ட.
கையில கேமராவே பிடிச்சிட்டு இருந்தா ஒன்றும் கிடைக்காது. ஆசைப்பட்டது கிடைக்கணும்னா முன்ன பின்ன ஏதாவது செய்யணும். என்ன புரிஞ்சுதா?
நீ எப்பவுமே இப்படிதானா? நான் ஒரு நாள்ல பேசுறத நீ இந்த காலேஜ் சேர்ந்ததுல இருந்து இது நாள் வரைக்கும் பேசியிருக்க.
நான் எப்பவுமே இப்படிதான்.
இங்க பாருமா, அப்படிலாம் இருக்கக்கூடாது. மாறணும், மாறிதான் ஆகணும். இல்லைன்னா வாழவே முடியாது. உலகத்தை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியல. இங்க வாழ வரவங்க எல்லாமே கெட்டவங்க தான். மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறினாதான் நம்மளால வாழ முடியும். என்ன சொல்ற? வாய் திறந்து சொல்லு.
என்ன பேசுற? பார்த்து பேசு, முத்து உதிர்ந்துட போதுன்னு சொல்லுவாங்க. பேசுறதுக்கு முன்னாடி 4 தடவை யோசிச்சுட்டு பேசணும். நாக்குல நரம்போட நல்லபடியா பேசணும். நாக்குல நரம்பு இல்லாம அசிங்கமா பேசினா வார்த்தையே தப்பாயிடும். இது எல்லாத்துக்கும் பொதுவானது. பேசும்போது யார்கிட்டயும் எல்லை மீறி எப்பவும் பேசக்கூடாது. அப்படி எல்லை மீறி பேசிட்டா அந்த வார்த்தைகளை திரும்ப வாங்கவே முடியாது. நீ என்னன்னா இந்த உலகம் கெட்டு போயிருக்குன்னு சொல்ற. உலகம் கெட்டு போகல, உலகத்துல இருக்க சில பேர் தான் வாயால கெட்டு போயிருக்காங்க. மத்தவங்க எல்லாம் கெட்டவங்கன்னு சொல்ற ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நாம எப்படிப்பட்ட ஆளு, எவ்வளவு மோசமான ஆளுன்னு ஒரு தடவையாவது ரியலைஸ் பண்ணி பாத்திருக்கியா? அதுவும் இல்ல. எல்லாரும் முகத்துக்கு முகமூடி போட்டு தான் வாழ்றாங்க. எல்லாரும் கெட்டவங்க தான். ஒரு தடவையாவது முகமூடிய கழட்டிட்டு அவங்க உண்மையான முகத்தை மத்தவங்களுக்கு காட்டுவாங்களா? இல்ல. இதெல்லாம் தெரிஞ்சும் முகமூடி போட்டு சுத்திட்டு இருக்க மத்தவங்களுக்காக நான் ஏன் மாறணும்? வாழ்றதுக்கு இவ்ளோ பேசினா போதும்ல ஹர்ஷித்?
போதும்டா சாமி, போதும்.
நம்ம பசங்கெல்லாம் பிஸியா இருக்காங்க, நம்ம இப்போ பிஸி ஆகிறது.
ஃபர்ஸ்ட் நல்ல நேரம்லாம் பார்க்கணும்ல.
இதுக்கு மேலே எல்லாமே நல்ல நேரம் தான். சரி, நம்ம ஃபியூச்சர் பிளான் பண்ணுவோமா? ஆனா உனக்கு பையன் வேணுமா பொண்ணு வேணுமா?
ஏன் அப்படி? உனக்கு ரெட்டை குழந்தைங்க ஏதாவது பிறந்தா ப்ராப்ளமா?
ஏ ஆனா காத்து வாக்குல ரெண்டு குழந்தைங்களா? நம்ம கையில என்ன இருக்கு, எல்லாம் அவனோட லீலை.
மேல என்னத்த பாக்குற, கீழே பாரு.
ம்,
இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தோடு. என்னடா ரெண்டையும் ஒன்னா புடிச்சிட்ட?
நீ மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னா.
டேய் இங்க பாருங்கடா, உங்க குச்சு குச்சு முடிஞ்சிருச்சுன்னா இங்க ஒரு கோயில் இருக்கு, நடக்க போறது எல்லாமே நல்லதா நடக்குன்னு வேண்டிப்போம். எப்பா ஆஞ்சநேயா, நம்ம பையனும் பொண்ணும் ஒரு முக்கியமான வேலைக்காக நாங்க எல்லாரும் ஒன்னா போறோம். விவரமா சொல்லணும்னு அவசியம் இல்லை, இவன் நினைச்ச மாதிரியே எல்லாம் நல்லபடியா நடக்கணும்பா.
டேய், சன்செட்டுன்னு அதுவும் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சைட் சீயிங் சொன்ன அதுவும் முடிஞ்சுது. இன்னும் கூலாக உட்காந்துட்டு இருக்கியே.
நீ மனசுல என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும்டா. எல்லா சீனுமே முடிஞ்சிருச்சு, ஆனா இன்னும் மெயின் சீன் ஆரம்பிக்கலன்னு தானே. கவலைப்படாத மச்சான், இங்க காரை ஸ்டார்ட் பண்ணோம்னா நேரா பெட்ரூம்ல தான் ஸ்டாப் ஆகும். பிசிக்கலா ஸ்ட்ராங்கா இரு மச்சான்.
நாங்கள் எப்போவுமே ஸ்ட்ராங்கு தான் மச்சி.
ஆனா
சொல்லுனா,
இந்த நேரங்கெட்ட நேரத்துல வேணா வேணானாலும் ஒரு டவுட் வருது, கேட்கவா?
ஒருவேளை வாமிட் வந்துச்சுன்னா அதை மறுபடியும் முழுங்கக்கூடாது. அதே மாதிரி டவுட்டுன்னு வந்துச்சுன்னா அதை கேட்காம இருக்கக்கூடாது. அது என்னன்னு கேட்டு தொலை.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெசார்ட் வந்துடும். ரூமு டெக்கரேட் பண்ணிருப்பாங்க. நம்ம பையனும் நீயும் ரேஸ் குதிரை மாதிரி ரெடியா இருப்பீங்க. நம்ம பையன் uday இருட்டுல ஏதாவது அழகா தெரிஞ்சதுன்னா உடனே எடுத்து அடிச்சு தள்ளிடுவான். மச்சி ஸ்டில்ஸடா, அவுட்டோர்ல அவங்க இன்டோர்ல இவங்க ஃபுல்லா பிஸியா இருப்பீங்கடா. ஆமல்ல? ஏன் வாழ்க்கை?
நான் ஒன்று சொல்ற பண்றியா?
சொல்லுமா சொல்லு, சீக்கிரமே 16 பெத்தெடு.
இப்போ கொஞ்ச நேரம் நீ அதை மூடுறியா?
ஆ
வாய சொன்ன.
ஆஹா,
டேய் என்னடா இது, ரோடு பிரியுது.
டேய், எந்த பக்கம்டா திரும்புறது? ச்சே, எல்லாம் தலை எழுத்து.
இந்த இருட்டுல வழி சொல்றதுக்கு எவன்டா வருவான்?
சரி இறங்கி போய் பார்ப்போம்.
ஹே என்னடி, நீயும் என் கூட வா.
இல்லடி, நான் காருக்குள்ளேயே உட்காந்துக்கிறேன்.
ம்.
செம்ம டயர்டா.
என் ஆள்கிட்ட நிற்காத, இங்கே வா.
அந்த பக்கம் யாராவது இருக்காங்களாடா?
யாருமே இல்லடா.
இப்போ என்ன பண்றது?
தூக்கம் வருதுடி. எவ்வளோ நேரம்? ச்சே, யாருமே இந்த பக்கம் காணுமே. டேய், நீயாவது போய்.
ராத்திரியில பேய் மாதிரி கத்தாதம்மா.
Thank God, finally யாரோ இந்த பக்கம் வராங்க பாருங்கடா.
அன்னைக்கு வேர்ல்டு கப்புக்காக வழிகாட்டினது யுவராஜ். இன்னைக்கு நம்ம ரெசார்ட் போறதுக்கு வழிகாட்ட போறது இந்த மகாராஜ்.
யார் இவன் முடி விரிச்சு போட்டுன்னு?
யார் அது? சரியா கண்ணு கூட தெரிய மாட்டுது. ஐயா இங்க பாருங்க, ரெசார்ட் போறதுக்கு வழி.
ரெசார்ட்டுக்கா?
ஐயா இங்கே பாருங்க, நாங்கள் வெறும் ரெசார்ட்டுக்கு தான் போக போகிறோம். நீங்கள் ஏதோ போருக்கு போகிறவங்க கிட்ட கேட்குற மாதிரி கேட்குறீங்க.
யாரு நீங்க? இந்த அம்மாவாசை நடு ராத்திரியில இங்க வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க?
நம்ம பையனோட வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதுக்கு இங்கே தான் புள்ளி வச்சு கோலம் போடணுமா? பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் வழியை காட்டுறீங்களா?
இங்கிருந்து நேர 2 கிலோமீட்டர் போனா நீங்க கேட்ட இடம் வரும்.
பெரியவரே, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. நாங்க போயிட்டு வரோம்.
ஒரு வழியாக ஃபர்ஸ்ட் நைட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அது போதும் எனக்கு.